ஓகே, இன்னைக்கு வீடியோவில் வந்து டொமேட்டோஸ் எப்படி சூஸ் பண்ணி வாங்கணும்னு சொல்லிட்டு I'm gonna guide. So tomatoes பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது, பெருசாகவும் இருக்கக்கூடாது. லைக் this, இந்த ஈவன் சைஸில் இருக்கணும். ஓகே, ஸோ இது வந்து நம்ம குக் பண்ணும் போது இந்த அளவு பார்க்குறதுக்கும் சரி, கட் பண்ணுறதுக்கும் சரி, எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ லைக் this எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈவன் சைஸில் தான் இருக்கும். அதே மாதிரி பார்க்கும்போது இந்த இடத்துல க்ளீனாக இருக்கணும். அண்ட் எங்கேயுமே புள்ளி எதுவும் இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். டொமேட்டோஸ் ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது, தலை தலைன்னு இருக்கக்கூடாது. Should be like strong, கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் ஆகுது அட்லீஸ்ட் மினிமம் வரும், நல்லாயிருக்கும் டொமேட்டோஸ். ஏன்னா நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணுறீங்கன்னும் போது வாங்குகிற டொமேட்டோஸை வந்து வாஷ் பண்ணி வைக்கணும், ரெஃப்ரிஜரேட் பண்ணணும். நான் இப்போ வாஷ் பண்ணி ரெஃப்ரிஜரேட் பண்ண போகிறேன். அதனால் just want show you. So இதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக டென்ட் இருக்கு இல்லையா, this is not good. சீக்கிரமாக இந்த Tomato கெட்டு போய்டும். ஸோ வீட்டுக்கு அப்பா ஆர் பிரதர்ஸ், சன்ஸ் யாரெல்லாம் வெஜிடபிள் வாங்கிட்டு போகிறீங்களோ இதெல்லாம் மேக் ஷூர் இதெல்லாம் இல் இல்லாமல் பார்த்துக்குங்க. அப்போ தான் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் குக் பண்ணுறதுக்கு. இல்லைன்னா they'll get tensed when doing work. Cook பண்ணும்போது அவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க, என்ன இந்த மாதிரிலாம் இருக்க வெஜிடபிள்னு. பட் அது இன்டைரக்டாக டிப்ரெஷன் மோடுக்கு போயிடுவாங்க, டைரெக்டாக உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அவங்க மேக் ஷூர் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த மாதிரி good size potatoes sorry tomatoes வாங்கி கொடுங்க. Thank you.